இல்ல, ஆனா இன்னொன்னு சஞ்சு சாம்சனோட சைட்ல என்னன்னா, அவர்ட்ட நெறைய விமர்சனம் இருக்கு. அ ஒரு மேட்ச் சூப்பரா செஞ்சுரி போடுவாரு, மாஸ் பண்ணுவாரு.
நம்மளே ரெண்டு வீடியோல பேசிட்டோம்.
அடுத்த மேட்ச் காணாமலே போயிடுவாரு. அடுத்த ஒரு அஞ்சு மேட்ச்க்கு எம்ப்டி ஆயிடுவாரு. எதுவுமே பண்ண மாட்டாரு. அந்த ஒரு இன்கன்சிஸ்டன்சி வந்து நம்ம ஓப்பனிங்ல வச்சுக்க முடியாது. அது ஒரு பெரிய கன்சர்ன் நமக்கு. இன்னும் சொல்லப்போனா அபிஷேக் சர்மாட்ட அந்த இன்கன்சிஸ்டன்சி இருக்கு. ஒரு ரெண்டு மேட்ச் நல்லா செஞ்சுரி அடிப்பாரு.
இல்ல, அவரு போக போக தான் ஒவ்வொருத்தவங்களுடைய இது தெரியுங்கிற மாதிரி.
அதுக்கப்புறம் ம். ஆ ஆனா ஆனா சஞ்சு சாம்சன் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ட், அபிஷேக் சர்மா யங். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு அவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. அபிஷேக் சர்மா மேல நாங்க இவ்வளோ டைம் எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு ரெடியா இருப்பாங்க.
என்னோட பொசிஷனே மாறுதுல. இவரு ஃபோர் நம்பர் ஃபோருக்கும் இவரு நம்பர் ஒன்லயும் இருக்கும்போது அது நம்ம பேச வேணாம்.
ம்.
பட் ஆனா இங்க வந்து ஆல்ரெடி ஃபோர்ல வந்து சூரியகுமார் யாதவ் கேப்டனாவும் இருக்காரு. மேபி திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் அந்த பொசிஷன் ஆங்கர் பொசிஷன்ங்கிறது வந்து அந்த இடம். ஸோ அதுல வந்து இவங்க ரெண்டு பேர் ஆல்ரெடி ஃபிட்டுனா இருக்காங்கங்கும் போது
மேபி லைக் லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுக்காக அவங்க சூரியகுமாரையும் திலக் வர்மாவையும் எடுத்திருக்கலாமோ அப்படின்றதுமே இருக்கு.
யா அது காலம்.
ஏன்னா கம்பீர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா எந்த டீம் போனாலும் எனக்கு லெஃப்ட் ரைட் வேணும், எனக்கு வந்து கண்டிப்பா ரெண்டு ஸ்லிப் வேணும் அப்படின்ற மாதிரி எனக்கு கண்டிப்பா லெஃப்ட் ரைட் காம்போ வேணும் அப்படின்றதுனால திலக் வர்மா எடுத்திருப்பாங்களோ அப்படின்றது. அதை தாண்டி அதுல ஒரு ரீசன் நான் பார்க்கவே இல்லை. எனக்கு அதை தாண்டி ஒரு நியாயமான ரீசன் எனக்கு எதுவுமே கண்ணில் படல.